திருவண்ணாமலை மாவட்டம் மன்சூராபாத்துங்கிற ஒரு கிராமம். இதில் இருக்கிற ஒரு மலைக்கோட்டை, அந்த காலத்தில் கட்டப்பட்ட மலைக்கோட்டை. மலைக்கோட்டை பாருங்கள், கோட்டை இதான் அந்த காலத்தில் மன்னர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அதான் மன்சூராபாத் அப்படின்னு பேரே இருக்குது இதில். இப்போ ஏதோ மன்னர்கள் இது வந்து கட்டை கட்டியிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் அந்த பழைய இடிமானங்கள். இதில் வந்து படை வீரர்கள் தங்கியிருப்பாங்க, கவனிக்கிறக்காங்க. இங்கே மன்சூராபாத்தில் அந்த நீர் மருத்துவம் திருவாளர் ஞானசேகரன் வீட்டில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒரு 3-4 பேர் பள்ளியில் சேர்ந்துருக்காங்க. அப்போ மன்சூராபாத்லேயும் பயிற்சி பள்ளி, இயற்கை மருத்துவம், நீர் மருத்துவம், வெங்கடேசனுடைய நீர் மருத்துவ குருகுல பள்ளியை தொடங்குவதற்கான எல்லா வசதியும் அங்கே பண்ணி வச்சுருக்குது. ஒரு நாளைக்கு 2 பேர் 3 பேர் வந்து அங்கே தங்கலாம். ஒரு நாள் இருந்து 180 நாள் வரைக்கும் தங்கலாம். ஒரு நாளைக்கு 2000 ரூபா கட்டணம் வச்சுருக்கோம். எல்லா உணவுப் பொருளும் அவங்க கொடுத்துருவாங்க. எல்லா நோய்களையும் அவர் தீர்த்து கொடுத்துருவார். நானும் தொடர்ந்து வகுப்பெடுப்பேன். ஏன்னா அவர் கடுமையான சக்கரை நோய், கடுமையான கொழுப்பு, கடுமையான ரத்த அழுத்தம், இப்படி எல்லா பல வகையான 7-8 நோய்களிலிருந்து அவர் குணமாயிடுச்சு. இப்போ தான் அவர் ஒழுங்காக வேலை செய்ய முடியுது. அது சாதாரண உணவை அதை தடுத்து விட்டது. அப்போ மீண்டும் அவர் உணவை, சாதாரண உணவை சாப்பிட சொன்னேன். சாப்பிட்டு பார்த்து 3 கிலோ ஏறி இருக்குது. மீண்டும் நீர் பயிற்சி செய்து அந்த கரைக்க சொல்லியிருக்கேன். அதை கரைச்சங்காட்டி மறுபடியும் வந்து சராசரியாக வந்து நின்றுச்சு. நியூட்ரல் அல்லது நார்மல் வந்துருச்சு. இந்த நோயை, இந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு அவர் எத்தனை பேர்த்துக்கு வேணாலும் சர்க்கரை நோயை குணமாக்க முடியும். எல்லா நோய்களையும் குணமாக்கலாம். சர்க்கரை நோய் தான் எல்லா நோய்களுக்கும் கொடிய நோயின்னு சொல்கிறாங்க. அந்த நோயை குணமாக்குற தகுதி அவர் மெல்ல மெல்ல வந்துருச்சு. அவரே இயற்கை முறையில், செயற்கை முறையிலிருந்து இயற்கை முறையாகவே நோயை கட்டுப்படுத்த முடியும். அதற்கு உணவு பழக்கத்தை மாற்றி அமைப்பது, மீண்டும் உணவு பழக்கத்துக்கு சென்று சரிபார்ப்பது, இப்படி பல்வேறு தொழில்நுட்பத்தை சொல்லிக் கொடுத்து உங்கள் நோயை 120 ஆண்டுகளுக்கு வராமல் அவர் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பார். சரிங்களா? சிந்திங்க, செயல்படுங்க. குறைந்த சொற்ப கட்டணத்தில் நிறைந்த வாழ்க்கையை நீங்கள் பெற முடியும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு செய்து இன்னுயிரை மாய்த்து கொள்வதற்கு முன்பாக நாம் சாதாரண உணவு ஆரோக்கியத்தை தடுக்கிறது. அதை சாதாரண நீக்கிவிட்டு உண்மையான உணவை சாப்பிட்டு சுத்தம் செய்துவிட்டால் ஆரோக்கியங்கிற வைரம் கிடைக்கும். அது கிடைச்சதுன்னா எல்லாம் கால்தூசாக மாறிவிடும். பணம் ஒரு பொருட்டல்ல, உங்கள் மனம் மாற வேண்டும். நியாயமான வழியில் பொருளை செலவு பண்ணி பார்க்கணும். பொருள் வரும், அது தீய வழியில் தான் செலவு பண்ணும். உங்களுக்கு உபயோகம் உள்ளதாக, உங்களுக்கு பயன்பாடு உள்ளதாக மாற்றுங்க. இதனால் உலகத்திற்கு நீங்கள் பயன்பாடு உள்ள மக்களாக மாறுவீங்க. இது இந்த மலைக்கோட்டையிலிருந்து, மன்சூராபாத் மலைக்கோட்டையிலிருந்து நான் சொல்கிறேன். நன்றி.